கொள்கை என்ன பெரியாரை எதிர்க்கிறது பெரியாரை எதிர்க்கிறது உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற பெரியாரு வெட்டி சாய்க்கிறது வேற ஏதாவது விளக்க வேணுமா கரைந்து வருதுன்னா நீ எங்க வளப்படுற கரைந்து வருது எங்க வளப்படுற ஏங்க வளப்படுற கரைந்து வருதுன்னா எதுக்கு கரைந்து வருது ஒண்ணுமே இல்ல பயப்படாம போ போ பயப்படாத போ இப்ப இப்ப இப்படி பேசுவோம் நாங்க பாஜகவின் வீட்டின் தன்னுடைய பிறந்தநாள் நாள் செய்தியில என்னுடைய பிறந்தநாள் செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலை இல்லை முகமது இஸ்லாமியர்கள் கிறித்தவர்கள் இவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அதானே உங்க கோட்பாடு சமதர்ம சமூகம் சமத்துவம் அதானே சமூக மாற்றம் அதானே சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கு கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மிடம் அது எங்கே அந்த ஏதாவது எந்த இனம் எந்த இனம் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடியை தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்ட அது யாரும் உங்களில் கீழானவே யார் யாருன்னு சொல்லு அதனால அம்பேத்கர் மாதிரி இல்ல எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே நம்மில் கீழானவர் அதை யாரு இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்ல இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய கோட்பாடு தான் இந்த திமுக தான் எங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு கிறிஸ்தவ இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றதை எப்படி இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சுன்னு சொன்னதை எப்படி ஏற்கிறீங்க எப்படி ஏற்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதி இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காளிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர்னு பேசுறது இன துவேசம் இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிடன் அது அப்படி தமிழர்கள் இங்கேயுமே ஒரு திராவிட இன தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கே உலகிலே ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்துருக்கான் வள்ளுவன் உலகம் புற கொண்டாடிட்டு இருக்கும் போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒன்று அதையெல்லாம் நீங்க கூப்பைங்கிறீங்க வள்ளுவன் ஒரு முட்டாப்பைய கம்பன் ஒரு முட்டாப்பைய அவன் ஒரு எதிரி எதிரி ஒரு எதிரிங்கிறீங்க படிக்கவே நாங்க கால்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கால்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்துகள் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை போல புரட்டு போய் வச்சு தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீங்க முட்டாள் ஒண்ணுமே படிக்கல அவன் முட்டாள் திருக்குறள் திருவள்ளுவே ஒரு முட்டால் அப்படின்னா நீங்க எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா ஒரு முரண் இருக்க ஒரு முரண் இருக்கா சிலையா வச்சா ஒன்னா ரெண்டு பேர் சிந்தனை அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யார் முதல்ல பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போற அவன் உலக பொதுமைக்கான சித்தாந்தவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக சொல்லுங்க உலக உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசினீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியில் தானே இந்த சனியில் அப்பா எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதார என்ட கல்வி எல்லாம் திருத்த மறைச்சு வச்சுக்கிட்டு

எதிரிகள் சரி இஸ்லாமிய கிருத்தவன் யாரு நீங்க யாரு பெரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாமிய கிருத்தவன் யார் அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வியுடைய மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா சார் அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன்னா அவன் கொடுத்த இடஒதுக்கீடு தப்புன்னா எப்படி ஆனா இவங்க எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன உங்க கோட்பாடு தரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப இந்த மொழியை நின்று நீங்க என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காது நீங்க இதுக்கு சான்று கேட்குங்க பெரியாரின் எழுத்துக்களை அரசுடமையாக்கிட்டு எனக்கு சான்று கேளுங்க தரேன் இப்போ நான் தந்த தந்த சான்று பத்தல அவ்வளவுதானே வந்து கேளு நீங்க தானே பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சிங்க போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றீங்க தமிழ் தேசிய அரசியல் எதிர் தமிழ் தேசியம் ஆபத்து என்ன ஆமா ஆபத்து திராவிடர்னு தனி இனம் இருக்கு திராவிடர்னு நாடு திராவிடம் திராவிடம் வச்சிருக்கிறது யாரு யார் திராவிட நீங்க திராவிடரா நீங்கள் என் என் முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை பெரியாரும் பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார் பெரியாரும் பெண்ணியும் பேசாம போயிருப்பான் பெரியார்தான் அப்படிங்கும் போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்டார்கள் பெரியாருக்கு கொள்கை இருந்தார் இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல பெரியார பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன சரிங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வரவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லரால் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க

திராவிடம் திருடன் அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற ஆமா குருட அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனை தான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகு தான் இந்த அரசியல கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சீவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கீழே விஸ்வநாத முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்திரும முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேலா ஒருத்தர் எங்க பாட்டன் வாவு சிதம்பரம் அவன் எல்லாம் ஒண்ணுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்போ நீங்க ஒண்ணு கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறிஞர் இவர் வளர்க்கறிஞர் யாரு எங்க பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேர் நிக்கிறதுக்கு பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த பிறப்பில் இருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழிச்சு மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் விட்டவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுத்தவன் இழுக்கத்தணர்க்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கிழுத்து சிறை வெட்டி எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மண்ணெண்ணை வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படிச்சவனுக்கு வேலை இல்லை ஐ பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குதுன்னு சொல்றாங்க நீங்க சிபார் செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபார்சு கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில் வச்சிருக்கீங்க இதை படிக்கும்போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணு இல்லை எனக்கிட்டே சிவாரிசு கடிதம் எழுதணும் தான் அப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கியா அதுக்கு வச்சிருக்கியா எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசிய விட நீங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்த அளிச்சான் நீங்க அடித்தது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு அறிஞ்சு நீங்கள் அவெல்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுன போராளிகள் நீங்க வாரிசு அறிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவில்லை

கரைந்து வருது ஏங்க விளம்படுற ஏங்க விளைபடுற கரைந்து வருதுன்னா எதுக்கு அவ்வளவு கரைந்து வருது ஒண்ணுமே இல்ல பயப்படாம போ போ பயப்படாத போ கரைந்து கரைந்து வருதுல எதுக்கு பயப்படா